உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மனைவி பெயருக்கு மாற்றினால் மனை நிலைக்கும் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு ஜாதக ஆய்வை இங்கே பார்க்க இருக்கிறோம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இவர் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடந்துகிட்டு இருக்கு. சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறார். அதனால் நீங்கள் வந்துட்டு வீடு கட்டலாம் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் இவர் வீடு கட்டி அதனால் நிறைய சிக்கல்களையும் கடன்களையும் நிறைய விபத்துகளையும் சந்தித்து என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வியோடு வந்திருந்தார். அவரோட ஜாதகத்தை ஆய்வு செய்துவிட்டு உங்கள் மனைவி பெயருக்கு நீங்கள் இந்த மனையை மாற்றுங்க, அது நிலைக்கும், இல்லை அப்படின்னா அது கையை மீறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன் அப்படி சொன்னோம், அதுக்கு உண்டான மூல நூல் சொல்லுகின்ற பாடல் என்ன அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். 22/2/1985 மாலை 7:11 மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகர். ஜாதகர் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம், 3ஆம் இடத்தில் கேது, 4ஆம் இடத்தில் சனி பகவான், 6ஆம் இடத்தில் குரு பகவான், 7ஆம் இடத்தில் புதனும் சூரியனும், 8ஆம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் மீனத்தில், 9ஆம் இடத்தில் ராகு இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இவருக்கு பிறக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா சனி திசை 7 வருஷம் 7 மாதம் 11 நாள் இருந்திருக்கு. இப்போ நடப்பில் இப்போ இவருக்கு சுக்கிர திசையில் ராகு புத்தி இப்போ இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நடப்பில் இருக்கிற சுக்கிர திசை இவருக்கு வீடு கட்ட வச்சு அதனால் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுக்குண்டான மூலநூல் சொல்லுகின்ற பாடல் பார்த்திங்கன்னா ஜாதக பாரிஜாதம் அப்படின்ற நூலில் இந்த பாடல் இருக்கிறது. 12க்கு உடையவன் நாளின் பதியவன் இருவரும் தன்மையேயாக கூடி சார்ந்திட பாவரோடு முன்னுறு நான்கே ஆறும் பன்னிரண்டாதில் முந்தில் அன்னவன் செல்வம் நாசம் ஆய்விடும் மனையும் போமே அப்படின்றது அந்த பாடல். இன்னொரு தடவை சொல்கிறேங்க. 12 உடையோன் நாளின் பதியவன் இரண்டு பேரும் தன்மையேயாக கூடி சார்ந்திட பாவரோடு முன்னிரு நான்கே ஆறும் பன்னிரண்டாதிலே முந்தில் அன்னவன் செல்வம் நாசம் ஆய்விடும் மனையும் போமே அப்படின்றது அந்த பாடல். இந்த பாடலோட சாராம்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 12ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் கூடி அவர்களுடன் பாவரும் சம்பந்தப்பட்டு 6, 8, 12 மறைந்தால் ஜாதகனின் செல்வங்கள் நாசமாகும். மேலும் அவர் தன்னுடைய இல்லத்தையும் இழப்பார்கள் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய சாராம்சம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் அதிபதி சந்திரனும் 4ஆம் அதிபதி செவ்வாயும் கூடி 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. அதில் செவ்வாய் பாவராக வர்றதால இது பொருந்தது. இப்போ இங்கே செவ்வாய் திசையோ சந்திர திசையோ இல்லை, ஆனால் அவர்களுடன் கூடிய சுக்கிரனோட திசை இருக்கிறதால இப்போ இந்த சுக்கிர திசையில் ஒரு வீடு கட்டுனா இந்த சம்பவம் நடந்தேறிவிடும். அதனால் வந்துட்டு இவருக்கு சொன்னது, இப்போ நீங்கள் வீடு கட்டியிருக்கக்கூடாது, ஓகே இப்போ கட்டியாச்சு, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் நம்ம இது யார் பேருக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது 7ஆம் இடம், 7ஆம் அதிபதி சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி அந்த 7ஆம் இடத்திற்கு 4ஆம் அதிபதி சுக்கிரன் இப்போ வந்துட்டு உச்சமாக இருந்து திசை நடத்துகிறதால மனைவி பேருக்கு நீங்கள் மாற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அதே 7ஆம் இடத்திற்கு அந்த சுக்கிரன் பாக்யாதிபதியாகவும் வந்து விடுகிறார். மேலும் அந்த 7ஆம் இடம் கும்பமாக இருக்கிறதால அதுக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது திக்பலமாக இருக்கிறார். அதாவது கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அங்கே பூர்வ புண்ணியாதிபதி அங்கே நல்ல பலமாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கூடவே 7ஆம் அதிபதி சூரியனும் இருக்கிறதால மனைவியோட பேருக்கு மாற்றுறது மனைக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா இவரோட ஜாதகத்தில் பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நீசமாக இருக்கிறார். இதோட தொடர்புடைய மற்ற விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் 4ஆம் அதிபதி 6, 8, 12 மறைந்து 4ஆம் இடத்துல பாவர் அமர்ந்து 4ஆம் இடத்தையோ 4ஆம் அதிபதியையோ சுபர் பார்க்கவில்லை என்றால் 4ஆம் அதிபதி திசை நடந்தாலோ அல்லது அவருடன் தொடர்பு பெற்றவர் திசை நடந்தாலோ வீடு கட்டக்கூடாது. மீறி கட்டினால் அந்த வீட்டுக்கு விரயம் ஏற்படும். இன்னொரு முக்கிய விதி பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 6, 8, 12 மறைந்து 6ஆம் அதிபதி 4இல் அமர்ந்தால் கடன் வாங்கி வீடு கட்டினால் அந்த கடன் வந்துட்டு பெருகும், வீட்டை விற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். அதே போல் ராசிக்கு 4ஆம் அதிபதி ராசிக்கு 12 மறைந்து விட்டார். அவரோட ராசிக்கு 6ஆம் அதிபதி சூரியனும் அங்கே கூடிவிட்டார். இப்படி லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி 8இல் போய் மறைஞ்சு அவர் கூட 12ஆம் அதிபதி தொடர்பு பெறுறதும், ராசிக்கு 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைந்து அவருக்கு ராசியின் 6ஆம் அதிபதி தொடர்பு பெறுவதும் இவருக்கு வீடு அமைஞ்சால் சிக்கலை தான் கொடுக்கும் அப்படின்றத நமக்கு இங்கே தெளிவாக காட்டுது. அதனால தான் இவர் தன் பேரில் இருக்கிற அந்த சொத்தை மனைவி பேருக்கு மாற்றும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும், ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
வீட்டை குறிக்கக்கூடிய 4ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி இருக்கிறதால மனைவி பெயருக்கு மாற்றினால் மனை தங்கும் அப்படின்ற ஒரு வழியை உங்களுக்கு சொல்லியிருக்கு. ஆக இந்த ஜாதக ஆய்வு மூலமும் உங்களுக்கு ஜோதிட விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதுபோல் நம்ம தொடர்ந்து ஜாதக ஆய்வுகளை தந்து கொண்டிருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.